அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு இந்த பதிவு அவசர பதிவு. நாளைக்கு ஜூன் மாசம் 30ஆம் தேதி திங்கட்கிழமை. அது மட்டும் இல்லாம ஆஷாட பஞ்சமியும் நாளைக்கு நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல இப்ப நான் சொல்ல போற பணவசிய நேரத்துல இத மட்டும் நீங்க சொன்னாலே போதும், அடுத்த நிமிஷமே அளவில்லாத செல்வம் சேர்ந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டமும் கடன் பிரச்சனையும் தீர்றதுக்கான வழி உடனடியா உங்களுக்கு கிடைக்கும். வீண் வரைய செலவுகளும் படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். இந்த நாள் நமக்கு இருக்கக்கூடிய கடைசி வாய்ப்பாவும் அமைஞ்சிருக்கு. வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். நாளைக்கு நமக்கு திங்கட்கிழமை. இது சந்திர பகவான் மற்றும் சிவபெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அடுத்ததா இப்ப நமக்கு ஆஷாட நவராத்திரி நாட்கள் இருக்கு. ஆஷாட நவராத்திரியில வரக்கூடிய 9 நாட்களும் ரொம்ப ரொம்ப விசேஷமான நாட்கள்னே சொல்லலாம். அதுலயும் ஆஷாட நவராத்திரியில வரக்கூடிய பஞ்சமி திதி கூடுதல் சிறப்பு. இது நம்ம வாராகி அம்மாவோட வழிபாட்டுக்கு உகந்த நாட்கள். இந்த பஞ்சமி திதி இன்னைக்கு, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மத்தியானம் 12:59 ஆரம்பமாகி திங்கட்கிழமை அன்னைக்கு மத்தியானம் 1:08 வரைக்கும் இருக்கு. எப்பயுமே நம்ம சேனல்ல பஞ்சமி திதியில வரக்கூடிய பணவசிய நேரத்துக்கான பதிவுகளை தொடர்ந்து 2 வருஷத்துக்கும் மேலாவே நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். சித்தர்களால நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நேரம் தான் இந்த பணவசிய நேரம். பணவரவுல தடைகள் இருக்குங்கிறவங்க இந்த பணவசிய நேரத்தை தவறாம பயன்படுத்திக்கோங்க. பணவரவு அதிகரிக்கிறதுக்கான முயற்சிகளை நீங்க இந்த நேரத்துல செய்யும் போது உடனடியா பணவரவு உங்களுக்கு ஏற்படும். அடுத்ததா பாத்தீங்கன்னா பணவரவு அதிகரிக்கிறதுக்கான புது முயற்சிகளை கூட இந்த நேரத்துல நீங்க செய்யலாம். அதே மாதிரி இந்த டைம்ல பணவரவு அதிகரிக்கிறதுக்கான பரிகாரங்களை செய்யும் போது அற்புதமான பணவசியம் உடனடியா உங்களுக்கு ஏற்படும். அந்த வகையில நம்ம சேனல்லையே இந்த பணவசிய நேரம் நிறைய பேருக்கு நல்ல பலனை கொடுத்திருக்குன்னே சொல்லலாம். தினமுமே இந்த பணவசிய நேரம் வரும். ஒரு நாளைக்கு 2 முறை, அப்படி இல்லைன்னா 3, ஒரு சில சமயங்கள்ல 4 முறை கூட நமக்கு வரும். நம்ம சேனல்ல பஞ்சமி திதி அன்னைக்கு வரக்கூடிய பணவசிய நேரத்தை பத்தி மட்டும்தான் நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அந்த வகையில இந்த ஆஷாட நவராத்திரியில வரக்கூடிய பஞ்சமி திதியில வரக்கூடிய பணவசிய நேரத்துக்கான பதிவு தான் இது.
ஆஷாட நவராத்திரியில பஞ்சமி திதி இருக்கக்கூடிய நேரத்துல இந்த பணவசிய நேரம் நமக்கு ஒரு முறை மட்டும்தான் வருது. அது எப்பன்னு பாத்தீங்கன்னா நாளைக்கு, அதாவது திங்கட்கிழமை அன்னைக்கு காலையில 10:12 இருந்து காலையில 10:48 வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் தான் நமக்கு பணவசிய நேரம். மொத்தமா 36 நிமிடங்கள் இந்த பணவசிய நேரம் நமக்கு இருக்கு. இந்த வீடியோல நான் சொல்ல போற பரிகாரத்தை இந்த பணவசிய நேரத்துல செய்யும் போது நிச்சயமா அடுத்த நிமிஷமே மாற்றங்களை நீங்க உணர ஆரம்பிப்பீங்க. எல்லாருமே செய்யக்கூடிய வகையில எளிமையான பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு உங்க வீட்டுல இருந்து, ஆபீஸ்ல இருந்து, உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்து, இப்படி எங்க இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். யார் வேணாலும் எந்த இடத்துல இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை தாராளமா செய்யலாம். ஒரே ஒரு விஷயம், நம்பிக்கை வேணும். நம்பிக்கை இல்லாம எந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சாலும் அதற்கான பலன் பூஜ்ஜியம்தான். அதனால நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் இந்த வீடியோவை பாருங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் முழு நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. அடுத்ததா இந்த நாள் நமக்கு இருக்கக்கூடிய கடைசி வாய்ப்புன்னு சொல்லியிருக்கேன். அது என்ன கடைசி வாய்ப்புன்னு பாத்தீங்கன்னா, நாளைய நாள் நமக்கு ஜூன் மாசத்தோட கடைசி நாள். அது மட்டும் இல்லாம 369ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை நாளைக்கு கடைசியா நமக்கு வருது. இந்த ஆறாவது மாசம் ஃபுல்லாவே இந்த 369ங்கிற சேர்க்கை அடிக்கடி நமக்கு வந்தது. அந்த வகையில நாளைய நாள்ல இருக்கக்கூடிய சேர்க்கை கடைசி வாய்ப்பா அமைஞ்சிருக்கு. நாளைக்கு எப்படி இந்த சேர்க்கை வருதுன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நாளைக்கு தேதி 30, இதோட கூட்டுத்தொகை 3. அதே மாதிரி மாசம் ஆறாவது மாசம். இந்த வருஷம் 2025வது வருஷம், இதோட கூட்டுத்தொகை 9. அந்த வகையில 369ங்கிற யூனிவர்சல் ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை நாளைக்கு நமக்கு இருக்கு. அடுத்தடுத்து நமக்கு தேதிகள்ல இதே மாதிரி 369ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை வரும். ஆனா அதே ஆர்டர்ல தேதியிலேயே வரக்கூடிய அமைப்பு நாளைக்கு தான் கடைசி வாய்ப்பா இருக்கு. அந்த வகையில இந்த நாளை தவற விடாதீங்க. சரி, இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, 10 பைசா கூட செலவே இல்லாத கை மேல பலனை கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஈர்ப்பு விதி பயிற்சி தான் இது. இப்ப நான் சொல்ல போற வார்த்தையை மட்டும் நம்பிக்கையோட சொன்னாலே போதும். இந்த வார்த்தைய சொன்னா எங்க வாழ்க்கை மாறுமான்னு ஒரு சிலருக்கு யோசனை வரும். கட்டாயமா மாறும். நம்பிக்கையோட செய்யும் போது இந்த வார்த்தை, அதாவது இந்த வீடியோல நான் சொல்ல போற வார்த்தை உங்க ஆழ் மனசுல இருக்கக்கூடிய பதிவுகளை மாத்தி அமைக்கும். ஆழ் மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களை தான் நாம நம்மளை சுத்தி ஈர்க்க ஆரம்பிப்போம். அதுதான் நம்ம வாழ்க்கையில நடக்கவும் செய்யும். அந்த வகையில எல்லாருக்குமே 100% ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய பரிகாரம் தான் இது.
சரி, இப்ப நான் சொன்ன மாதிரி குறிப்பிட்ட பணவசிய நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். பொதுவா இந்த மாதிரியான பரிகாரங்களை செய்யும் போது பயம், பதட்டம், கவலை, குழப்பம், சந்தேகம் இதெல்லாம் உங்க மனசுக்குள்ள இருந்தா பரிகாரத்துக்கான பலன் கிடைக்காது. இந்த டைம்ல நம்ம உடம்புல நடக்கக்கூடிய ஹார்மோன் சேஞ்சஸ்னாலதான் நமக்கு பரிகாரத்துக்கான பலன் கிடைக்கிறது கிடையாது. அந்த வகையில பரிகாரம் பலன் கொடுக்காம போறதுக்கான முக்கியமான காரணங்கள்ல நாமளும் நம்ம மனசும் ஒரு காரணமா அமையுது. அதனால எந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சாலும் அமைதியான சந்தோஷமான மனநிலையில செய்யுங்க. அதற்கான பலன் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். சரி, இப்படி மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விட்டதுக்கு அப்புறமா நீங்க உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் நம்ம வாராகி அம்மா கிட்டையும் அப்படி இல்லைன்னா உங்க இஷ்ட தெய்வத்துக்கிட்டையும் மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த டைம்ல கடன் பிரச்சனைய சொல்லி கஷ்டத்தை சொல்லி பிரார்த்தனை செய்ய வேண்டாம். நல்ல ஒரு பணவசியம் ஏற்படணும்னு சொல்லி மட்டும் நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டாலே போதுமானது. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய அஃபர்மேஷனை நீங்க 9 டைம்ஸ் 9 முறை மட்டும் சொல்லுங்க. நான் உங்களுக்கு இங்கிலீஷ்லயும் கொடுத்திருக்கேன், தமிழ்லையும் கொடுத்திருக்கேன். ஏதாவது ஒரு லாங்குவேஜ்ல மட்டும் நீங்க சொன்னாலே போதுமானது. நீங்க சொல்ல வேண்டிய அந்த அஃபர்மேஷன் இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். நானும் சொல்லி காமிக்கிறேன். முதல்ல இங்கிலீஷ்ல சொல்லி காமிக்கிறேன். I attract unlimited wealth. Thank you 369. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். I attract unlimited wealth. Thank you 369. தமிழ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க, நான் அளவில்லாத செல்வத்தை ஈர்க்கிறேன், நன்றி 369. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். நான் அளவில்லாத செல்வத்தை ஈர்க்கிறேன், நன்றி 369. இந்த 369ங்கிற நம்பரை தனித்தனியா தான் சொல்லணும். 369 369 சொல்லி சொல்லக்கூடாது. இப்படி நான் சொன்ன மாதிரியே இங்கிலீஷ்லயோ தமிழ்லயோ 9 முறை சொல்லுங்க. சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா திரும்பியும் ஒரு தடவை பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். ரொம்ப ரொம்ப எளிமையான இந்த பரிகாரத்தை சக்தி வாய்ந்த நாள்ல, அதுலயும் பணவசிய நேரத்துல நீங்க செய்யும் போது அற்புதமான மாற்றங்கள் உடனடியா ஏற்படும். ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.